ஒரு மனிதனுடைய சிந்தனையையும் உணர்வுகளையும் நீங்கள் எப்போ வந்து சரியாக மாற்றி அமைக்கிறீர்களோ அதன் மூலமாக எதிர்காலம்ன்றது மாறி அமைக்குதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது இன்னி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம முக்கியமாக மாணவர்கள் இருபது இருபத்தஞ்சி வயசு கீழே இருக்கிறவங்க, அதே மாதிரி இல்லாமல் பணி அரசு மற்றும் தனியார் துறையில் பணிபுரியவர்கள் எல்லாருடைய மனசுலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிம்மதி இருக்கா, மகிழ்ச்சி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இருக்குமான்றது ஒரு பெரிய கேள்வி குறியாகவே இருக்குது. மாணவர்களுக்கு வந்து பல தவறான வழிமுறைகளில் போகக்கூடிய வாய்ப்புகள் ஜாஸ்தியாகிட்டு இருக்கு. இதுக்கு எல்லாத்துமே வந்து நம்ம வெறும் அரசாங்கத்தையோ மற்றவர்களை மட்டுமே நம்மள்ட்ட சொல்யூஷன் எதிர்பார்க்க முடியாது. ஒரு சொசைட்டி மாறணும்னா முதல்ல ஒரு ஒரு ஊர் மாறணும், ஊர் மாறணும்னா ஒரு தெரு மாறணும், தெரு மாறணும்னா ஒரு வீடு, அந்த வீடு மாறணும்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனத்துவம் மாறணும். இந்த மாற்றத்தை கொண்டு வரத்துக்கு முக்கியமான விஷயங்கள் இரண்டு. உங்களுடைய மனது எப்படி இயங்குகிறது, உங்களுடைய உணர்வுகள் எப்படி இயங்குகிறதுன்றது ரெண்டு விஷயத்தை வச்சு தான் எதிர்காலம்ன்றது உருவாகுது. எண்ணத்தில் தெளிவு இருக்கும் போதும் உணர்வுகளில் சரியான சமநிலை இருக்கும் பொழுதும் உங்களுடைய சிந்தனைகளும் செயல்களும் சரியாக அமையும். இதற்கு ரொம்ப முக்கியமான விஷயம் உங்களுடைய மனது உங்கள் பேச்சை கேட்கணும். சுலபமாக, எளிமையாக, எந்த விதமான கட்டணமும் இல்லாமல் எல்லா வயதினருக்கும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான பணியை தான் இந்த ஹார்ட்ஃபுல்னஸ் இன்ஸ்டியூட்டில் பண்ணிட்டு இருக்கோம். தியானம் செய்வது எப்படின்றத நாங்கள் இந்த மூன்று நாட்கள் அனைவருக்கும் ஃப்ரீயாக சொல்லித் தர போகிறோம். அந்த மூணு நாளைக்கு மட்டும் இல்லாமல் வாழ்நாள் ஃபுல்லாக நீங்கள் அதை கற்றுக்கலாம். இதன் மூலமாக உங்களுடைய எண்ணத்தில் வரக்கூடிய தெளிவும் தூய்மையும், உங்கள் மனதில் வரக்கூடிய உணர்வுகளில் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு கட்டுப்பாடும் சேர்ந்து உங்களுடைய எதிர்காலம் இப்போ இருக்கிறத விட இன்னும் பிரகாசமாக அமைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாக்கி தரப்போகிறோம்.
அண்மையில பாத்தீங்கன்னா செங்கல்பட்டு மா மாவட்டத்துல ஒன்றிணைவோம் வா என்கிற இடத்துல வந்து நம்ம போய் தியானம் கற்றுக் கொடுத்தோம். ஆஹ் மிக அருமையாக கிராம மக்கள் வந்து அதை கத்துக்கிட்டாங்க. ஒரு லட்சத்தி இருபத்தைந்தாயிரம் பேர் இந்த தியான பயிற்சியை மூணு நாள் செய்தார்கள். செங்கல்பட்டுல இந்த மாதிரி கிராம மக்களை போய் நாங்க சந்திக்கும் போது அங்க இருந்த பல காலேஜஸ்லயும் இது பண்ணிருக்கோம். இந்த ஒரு ஒரு காலேஜ்லயும் அங்க இருக்கிற எல்லா அனைத்து ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நாங்க வந்து இந்த தியான பயிற்சி சொல்லி கற்றுக் கொடுத்துருக்கோம். இதுல எங்களுக்கு என்ன மனநிறைவா இருக்குன்னா, அங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் சென்னையில பாபுஜி மெமோரியல் ஆசிரமத்துல இந்த மாதிரி ஒரு ஒரு திருவிழா நடத்துறோம் அப்படிங்கும்போது வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்க இருக்கிற இந்த காலேஜ்ல இருக்கிற பல ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த திருவிழாவில் பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க. ஜனவரி சிக்ஸ்த் அன்னைக்கு யூத் ஸ்பெசிபிக் ஒரு ப்ரோக்ராம் நடத்துறோம். அதுல வந்து அவங்க பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க. ஸோ உங்க மூலமா, உங்க ஹெல்ப் மூலமா இன்னும் பல இளைஞர்கள் இதுல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணுன்றது தான் எங்களுடைய ஆசை.
ஸோ இந்த தியானம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு தியான திருவிழா மாதிரி நடத்துகிறோம். சென்னையில் வந்து பாபுஜி மெமோரியல் ஆசிரம் மணப்பாக்கத்துக்கு அடுத்து இருக்குது, மியாட் ஹாஸ்பிட்டலுக்கு எத்தாப்புல. அங்கே வந்து அனுதினமும் தியானம், அனைவரின் இதயங்களிலும் தியானம், எல்லாரும் டெய்லி தியானம் பண்ணணும், எல்லார் வீட்டிலையும் தியானம் நடக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட மத்திய மாநில அரசுகளின் வழிகாட்டுதலின்படி இதை நடத்திட்டு இருக்கோம் இப்போ. ஸோ தமிழ்நாடு முழுவதும் ஒன்றிணைவோம் வா என்ற நிகழ்ச்சி எடுத்துக்கொண்டு போகிறோம். அதில் சென்னை மாவட்டத்தில், நான் சென்னை மாவட்டத்தில் ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறதுனால இங்கே வந்து எப்படி நம்ம வந்து உள்ளத்தையும் இதயத்தையும் மனதையும் எப்படி ஒன்றிணைத்து வாழ்க்கையை வந்து பேலன்ஸ்டாக கொண்டு போக முடியும், அதற்குண்டான பயிற்சி முறைகளை வந்து சொல்லிக் கொடுக்க போகிறோம். இந்த மூன்று நாட்களில் மனதோட வாட்டத்தை நம்ம எப்படி போக்க முடியும், ஸோ மனதோட ஓட்டத்தை வந்து எப்படி நிறுத்த முடியும் அப்படின்றதுக்கு வந்து இந்த தியானம் வந்து மனதை ஒருநிலைப்படுத்துவதற்காக ஓய்வு நிலை பயிற்சி முதல்ல சொல்லிக் கொடுக்குறோம். அதுக்கப்புறமா தியானம் சொல்லிக் கொடுக்குறோம். தியானம் பண்ணும்போது நிறைய எண்ணங்கள் வரும். அந்த எண்ணங்களை வந்து எப்படி நெறிப்படுத்துவது, ஒழுங்குபடுத்துவது, அதற்காக சுத்திகரிப்பு பயிற்சி. இந்த மூன்று பயிற்சிகளும் இந்த மூன்று நாட்களும் அனைத்து மக்களுக்கும், சென்னையில் உள்ள அனைத்து மக்களுக்கும், சென்னை இருக்கலாம் இல்லை திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, இந்த தொட்டு உள்ள மாவட்டங்கள் அனைவரும் வந்து தியானம் கற்றுக்கிறதுக்காக ஒரு இலவச தியான முகாம் ஏற்ப ஏற்படுத்தி இருக்கிறோம். நாளைக்கு சாயங்காலம் தொடங்குறோம். ஒரு இசை நிகழ்ச்சியோட காயத்ரி கிரீஷ் அவர்கள் இசை நிகழ்ச்சி வச்சு தொட தொடங்கி வைக்கிறாங்க. ஜனவரி ஐந்தாம் தேதி நடக்குது. ஜனவரி ஆறு ஃபுல் டே வந்து இளைஞர் திருவிழா. அன்னைக்கு காலையில் வந்து எல்லா ஸ்கூல்ஸ் காலேஜஸ்லேருந்து ம பசங்க வராங்க. அவர்களுக்காக ஒரு பேச்சு போட்டி, ஒரு ஓவிய போட்டிலாம் நட இது பண்ணியிருக்கோம். லைஃப் ஸ்கில்ஸ் கற்றுக் கொடுக்கணும் மக்களுக்கு. வெறும் தியானம் மட்டும் கற்றுக் கொடுக்கறதில்ல, பசங்களுக்கு வந்து லைஃப் ஸ்கில்ஸையும் கற்றுக் கொடுக்குறோம். அன்றைக்கி ஃபுல்லாக இருக்குது. அன்னைக்கு சாயங்காலம் பார்த்தீங்கன்னா நந்தகுமார் ஐஆர்எஸ் இன்கம் டேக்ஸில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க வந்து பசங்களுக்காக ஒரு மோட்டிவேஷன் செஷன் பண்ணுறாங்க. அன்னைக்கு சாயங்காலம் வந்து சுத்திகரிப்பு தியானம் வந்து சொல்லிக் கொடுப்போம். மூன்றாவது நாள் ஜனவரி ஏழாம் தேதி அன்னைக்கு ராஜா கிருஷ்ணமூர்த்தி, கிட்டி என்று அழைக்கப்படுகிற ராஜா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இன்னர் ரீ இன்ஜினியரிங், எப்படி வந்து மனதை வந்து திருப்பி மீட்டெடுப்பது மீட்டெடுப்பதுன்ற ஒரு யுக்தியை வந்து பசங்களுக்கு கற்றுக் கொடுக்க போகிறாங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய தேர் திருவிழா மாதிரி ஃபுல் டே திருவிழா நடக்க போகிறது. அங்கே பட்டிமன்றம் நடத்த போகிறோம். ஸோ ஆன்மீக சம்மந்தப்பட்ட பட்டிமன்றம், அதுக்கப்புறம் பேச்சு, அங்கேயும் பேச்சு போட்டி இருக்கும். அதாவது வயதானவர்கள் ஆறாம் தேதி அன்னைக்கு இளைஞர்களுக்கு இருக்கும். ஏழாம் தேதி அன்னைக்கு மக்கள் அனைவருக்கும் ஒரு பேச்சு போட்டி, ஓவிய போட்டி, அது மாதிரி ஒரு ஒன்றிணைச்சு மக்களை வந்து அன்னைக்கு மூன்றாம் நாள் வந்து ஒரு இன்னர் கனெக்ஷன் சொல்லுவோம். எப்படி வந்து நம்ம இதயத்தோட மீண்டும் கனெக்ஷன் வச்சு நம்ம வாழ்க்கையை வந்து நெறிப்படுத்தி வாழ்வது, அந்த டெக்னிக்கை சொல்ல போகிறோம். இந்த மூன்று நாட்கள் அழகாக வந்து தியானம் கற்றுட்டாங்க அப்படின்னா டேரக்டர் லிங்குசாமி வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாரு. அவரோட அனுபவங்களை வந்து ஷேர் பண்ண போகிறாரு. அவர் ஒரு இருபது வருடங்களாக இந்த நிறுவனத்தில் பயின்று தியானத்தை பயின்று Tamil ஃபுல்லாக போயிட்டு மக்களுக்கு அந்த தியானத்தினால அவருக்கு எப்படி யூஸ் ஆச்சு. இப்போ நாங்கள்லாம் வந்து இருபது இருபத்தஞ்சு வருஷம் மேலே தியானம் பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து எப்படி அது யூஸ் ஆச்சு, அந்த அனுபவங்களையும் அங்கே வரப்போகிற மக்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறோம். அதனால இந்த சந்திப்பின் மூலமாக ஊடக நண்பர்களுக்கு தெரிவிக்கிறது என்னென்னா, இந்த செய்தியை வந்து மக்களுக்கு எடுத்துன்னு போங்க. அனைவரையும் வந்து அந்த பாபுஜி மெமோரியல் ஆசிரமில் ரிசீவ் பண்ணுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஸோ மக்கள் அனைவரையும் வந்து இந்த தியானத்தை வந்து கற்றுக்கொண்டு வாழ்வை நல்ல விதமாக நடத்துவதற்காக எங்களிடம் வந்து ஒரு விண்ணப்பம்.
சார், தியானம்ன்றது எப்படி டெமோ மாதிரி?
இல்ல சேர்ல உட்கார வச்சு பண்ண?
இருக்கிற ஒரு நிமிஷம் ஆரம்பிச்சிடுறேன்.
நீங்க சொல்லுங்க.
சேர்ல சேர்ல உட்கார வச்சு எக்ஸ்பீரியன்ஸோட ஒரு இருபது இருபத்தைந்து நிமிடம் எப்படி அமைதியாக தியானம் செய்வதுன்றதை சொல்லிக் கொடுக்க போறோம். அவங்களும் அமைதியா தியானம் பண்ண போறாங்க. அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறவங்களும் உட்கார்ந்து அமைதியா தியானம் சொல்லி தர போறாங்க.
இப்போ சமீப காலத்துல இந்த மழை வெள்ளம் அதையும் பொருட்படுத்தாது, பல இடர்களையும் பொருட்படுத்தாது, பல இடங்களுக்கு வெயில் மழை பார்க்காம பயணம் செய்து உங்களுடைய மனச்சோர்வும் உடல் சோர்வையும் மீறி அந்த அளவுக்கு நீங்க கடுமையா ஒர்க் பண்ணீங்க. பத்திரிகையாளர்கள் உங்களுக்கும் உங்கள் சார்பாக அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் நம்முடைய நன்றியையும் பாராட்டையும் இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கின்றோம்.
Thank you. எல்லாரும் வாங்க, கண்டிப்பா வாங்க.